நான மாவீணன் திரு அண்ணாமலை திருப்புகள் பொலைய நான மாவீணன் வினையிலேகு மாதன் பொதையில்லாத கோபீகன் முழு மூடன் கீழ்மகனாய் மிக எழிந்தவன் தீவினை செயல்களிலேயே செல்லும் மகா பாதகன் பொறுமை என்பதே இல்லாத கோபகுணத்தினன் முழு முட்டாள் புகழ் இல்லாத தாமீகன் அறிவில்லாத காபோதி பொறிகளோடி போய் வீழு அதிசூதன் புகழ் என்பதே இல்லாத தாம்பிகன் டம்பன் அறிவு என்பதே இல்லாத காபோதி கண் இல்லாதவன் ஐபொறிகள் இழுக்கும் வழியிலேயே போய் விழுகின்ற பெரிய சூதுடையோன் தந்திரக்காரன் நிலையில்லாத கோமாளி கொடையில்லாத ஊதாரி நெறியில்லாத ஏமாளி குலபாதன் ஒரு நிலையில் நிற்காத கோணங்கி ஈகை என்பதை இல்லாத செலவு வீண் செலவுக்காரன் நன்னெறி என்பதை இல்லாத ஏமாளி பேதை குலபாதகன் தான் பிறந்த குலத்தை பாவத்துக்கு ஆளாக்குபவன் இத்தகைய நான் நினது தாளை நாள்தோறும் மனதில் ஆசை வீடாமல் நினையுமாறு நீ மேவி அருள்வாயே உனது திருவடியை தினந்தோறும் மனதில் ஆசை அழியாமல் பூரண ஆசையுடன் நினைக்கும் வண்ணம் நீ என் உள்ளத்திலிருந்து அருள் புரிவாயாக சிலையில் வாழி தான் ஏவி எதிரி ராவணார் தோள்கள் சிதையுமாறு போராடி ஒரு சீதை சிறையில்லாமலே கூடி புவனி மீதிலே வீறு திறமையான மாமாயன் மறுகோனே வில்லிலிருந்து அம்பை செலுத்தி எதிரி பகைவனாம் ராவணனுடைய தோள்கள் அறுபரும்படி போர் செய்து ஒப்பற்ற சீதையை சிறையில் இல்லாதவாறு செய்து சிறை நின்று மீட்டு இவ்வுலகிலே மேம்பட்டு விளங்கின சாமர்த்தியசாலி ஆகிய மகா மாயனாம் திருமாலின் மருமகனே அலைய மேரு மாசூரர் பொடியதாக வேல் ஏவி அமரதாடியே தோகை மயில் ஏறி அலைய மேரு மேரு அலைச்சுற மாசூரர் பொடியதாக மகாசூரர் பொடிபடும்படி வேலாயுதத்தைச் செலுத்தி போர் புரிந்து கலாபமையில் மேல் ஏறி அதிக தேவரே சூழ உலக மீதிலே கூறும் அருணை மீதிலே மேவு பெருமாளே நிரம்ப தேவர்கள் சூழ உலகத்திலே புகழ்ந்து ஓதப்படும் திரு அருணையிலே வீற்றிருக்கும் பெருமாளே உனது திருவடியை தினந்தோறும் மனதில் ஆசை அழியாமல் நினைக்கும் வண்ணம் நீ என் உள்ளத்திலிருந்து அருள் புரிவாயாக பொறையில்லாத கோபீகன் அறிவிலாத காபோதி பொறிகளோடி போய் வீழ மதிசூதன் நிலையில்லாத கோமாளி குடையில்லாத ஊதாரி நெறலாதவே மாளி குலபாதன் நினது தாளை நாடோறு மனதிலாசை வீடாமல் நினையும் நீ மேவி அருள்வாயி சிலையில் வாழிதானே எதிராவண்தோள்கள் சிதையுமாற போ அமர தாடியே தோகை மயிலேரு அதிக தேவரி சோழ உலக மீதிலே கூறும் அருணை மீதிலே மேவு பெருமாள் அருணை மீதிலே 嗯。